கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான திமுக முன்னாள் உறுப்பினர் jaffersadiq கடத்தலில் கிடைத்த கணக்கில் வராத கோடிக்கணக்கான கருப்பு பணத்தை வெள்ளையாக்க தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தை எப்படி பயன்படுத்தினார் என்ற தகவலை வெளியிட்டு தமிழக பாஜக தலைவர் annamalai அதிரடி காட்டியுள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக நிர்வாகியுமான jaffersadiq போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியுள்ளது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஜாஃபர் சாதிக்கின் நிறுவனமான கோல்சென்ஸ் வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தின் ஒப்பந்ததாரர் நிறுவனமான ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து பொருட்களை வழங்கியுள்ளது தெரிய வந்துள்ளது. jaffersadiq போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று காலகட்டத்தில் தனது கோல்சென்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்திருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் வெளிவந்துள்ளது. இதே காலகட்டத்தில்தான் ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தத்துக்கான பொருட்களை வழங்கியது ஜாஃபர் சாதிக்கின் கோல்சென்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனம் ஆகும். குறிப்பிட்ட காலகட்டத்தில் திமுக நிர்வாகியாக இருந்த jaffersadiq போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளதாகவே இதன் மூலம் தெரிய வருகிறது. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு anbilmahes Poyyamozhi இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார். ஜாஃபர் சாதிக்கின் சினிமா தொடர்புகள், அதன் மூலம் முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களிடம் நெருக்கம் என்று கூறி வந்த நிலையில் கல்வித்துறை அமைச்சர் anbilmahes இவ்விஷயத்தில் நேரடியாக சிக்கியுள்ளார் என்ற தகவல் udhayanithi தரப்பை நடுக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. அடுத்ததாக அமலாக்கத்துறையின் விசாரணை வளையத்தில் anbilmahes வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் அவருக்கு அடுத்தபடியாக udhayanithi இந்த வழக்கில் விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக தெரிகிறது. திமுகவில் பொறுப்பில் இருந்த ஒருவர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு கைதாகி சர்ச்சையானது ஒரு பக்கம் என்றால், சிட்டிங் அமைச்சர்கள் வரை ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்பு இருக்கும் என்ற தகவல் தமிழக அரசியலில் பரபரப்பை கூட்டியுள்ளது. பாஜக மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ள இந்த எக்ஸ் தள பதிவில் ஆதாரங்களின் அடிப்படையில் சில விஷயங்களை மேற்கோள் காட்டியுள்ளார். இந்த விஷயங்களை அமலாக்கத்துறை தீவிரமாக விசாரித்து வருவதாகவும் அடுத்தடுத்த நாட்களில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்ற தகவல் வெளியிடப்படும் என்றும் தெரிகிறது. இதன் மூலம் அறிவாலயம் மொத்தமாக கலக்கத்தில் ஆழ்ந்துள்ளது. உதயநிதியின் நெருங்கிய நண்பரான anbilmahes இந்த விஷயத்தில் சிக்கியுள்ளது தொடர்பாக தமிழக அரசியல் களம் பரபரப்பாக பேசி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.